ondiveeran இவரது வாழ்க்கை வரலாறு. ondiveeran என்பவர் திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டத்திற்குட்பட்ட நெற்கண்டான் செவலை தலையிடமாக கொண்டு ஆண்டு வந்த பாளையக்காரரான பூலித்தேவன் என்பவரின் படையில் படை வீரராகவும் படை தளபதியாகவும் இருந்த தாழ்த்தப்பட்ட இனத்தின் அருந்ததியர் பிரிவைச் சார்ந்த விடுதலைப் போராட்ட வீரர் ஆவார். புலித்தேவனின் படையில் தளபதியாக செயல்பட்ட வெண்ணிக்காலடி மற்றும் பொட்டிப்பகடை போன்றோரும் இவருடன் விடுதலைப் போராட்டத்திற்கு வித்திட்டவர்களே ஆவார். மேலும் ஆசு என்னும் வெள்ளையரை சுட்டுக் கொன்றபின் வாஞ்சிநாதன் தனது கைப்பட எழுதிய மடலில் கேவலம் கோமாதா கறி தின்னும் பஞ்சமன் என்று எழுதியவர்களுக்கு அக்குமுகத்தைச் சார்ந்த ஊடகங்கள் முக்கியத்துவம் தருவதை போல் மெய்யாக விடுதலை போரிட்ட வெண்ணிக்காலடி, ondiveeran, கந்தன் பகடை, பொட்டிப்பகடை, சுந்தரலிங்கம், கட்டண கருப்பணன் போன்றவர்களின் வரலாறுகளை திட்டமிட்டு மறைக்கின்றனர் என ஆ. மாச்சு அழகிய பெரியவன், ஏ. பி. வள்ளிநாயகம் மற்றும் முற்போக்கு எழுத்தாளர்கள் பலர் குற்றம் சாட்டுகின்றனர். 1767ஆம் ஆண்டு ஆங்கிலேயர்களுடன் நடந்த போரில் ஆங்கிலேய தளபதி கர்னல் எராலின் படையினை 2000 வீரர்களுடன் போரிட்டு வெற்றி பெற்றார். 2000 ஆண்டு தமிழக அரசிடம் ஒண்டி வீரனின் இனத்தவர்கள் தங்கள் சார்ந்த வீரனுக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என மனு தாக்கல் செய்தார்கள். இதன் காரணமாக 2011ஆம் ஆண்டு அப்போதைய தகவல் மற்றும் மக்கள் தொடர்பு துறை அமைச்சராக இருந்த பரிதி இளம்வழுதியின் மூலம் 49 லட்சம் ஒதுக்கப்பட்டது. பாளையங்கோட்டையில் ரூபாய் 50 லட்சம் செலவில் ondiveeran மணிமண்டபம் தமிழக முதல்வரால் காணொலி காட்சி மூலம் மார்ச் 1, 2016 அன்று திறந்து வைக்கப்பட்டது.